Welcome to Arichuvadi. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோவுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை முழுமையாக தொடர்ந்து பார்க்கவும். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் 19 மாதத்திற்கான தொகை குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரூபாய் 1000 உரிமைத் தொகை பெறும் பயனாளிகளுக்கான மலையரசி தொடர் வைப்பு திட்டம் வந்து அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இனி ஒவ்வொரு மாதமும் பெறப்படும் ரூபாய் 1000 உரிமைத் தொகையை வந்து இந்த திட்டத்தின் கீழ் மகளிர் சேமிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் வந்து 1 ஆண்டு முதல் 5 ஆண்டு காலம் வரை சேமிக்கலாம். இந்த சேமிப்பிற்கான வட்டி விகிதம் 7.5%. அதாவது சேமிப்பு கணக்கிற்கு வழங்கக்கூடிய வட்டியில் வந்து இது ஓரளவுக்கு நல்ல ஒரு வட்டி விகிதம் தான் 7.5% என்பது. சிறிய தொகையை சேமிக்க விரும்பும் எளிய மற்றும் நடுத்தர குடும்ப தலைவிகள் வந்து அரசு வழங்கும் இந்த உரிமை தொகையை வந்து மலையரசி தொடர் வைப்பு திட்டத்தின் கீழ் வந்து செலுத்தி நீங்கள் பயன்பெறலாம். அதாவது சிறிய சேமிப்பு வந்து நாளை வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பயனாக இருக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.